தமிழகத்தில் 13 புதிய நகராட்சிகளை உருவாக்க அரசாணை வெளியிடப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது பற்றிய மேலும் விவரங்களை வழங்குவதற்காக எமது செய்தியாளர் பாஸ்கர் இணைப்பில் இருக்கிறார். பாஸ்கர், வணக்கம். அரசாணை வெளியிட்டிருக்கிறது, அது பற்றிய முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க பாஸ்கர்.
கடந்த 2021ஆம் ஆண்டு ஒரு 6 புதிய மாநகராட்சிகள் மற்றும் 28 நகராட்சிகள் உருவாக்கப்பட்டிருந்தன. அதுபோன்று ஆகஸ்ட் 10ஆம் தேதி திருவண்ணாமலை, நாமக்கல், காரைக்குடி மற்றும் புதுக்கோட்டை ஆகிய 4 மாநகராட்சி அருகில் பேரூராட்சிகள் 46 ஊராட்சிகளை இணைத்து சட்ட நடைமுறைகளை பின்பற்றி மாநகராட்சிகள் அமைத்திருப்பதற்கான
தொழில் தொடங்குறதுக்கும் ஒரு தைரியம் வேணும். தையல் தொழில் மூலமா மாசம் பல லட்சம் எப்படி சம்பாதிக்கிறதுன்னு நாங்க சொல்லிக் கொடுக்கிறோம். ஃப்ரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.
அரசாணை என்பது வெளியிடப்பட்டது. அதே போல 12ஆம் தேதி மாமல்லபுரம், ஸ்ரீபெரும்புதூர், திருவையாறு 3 பேரூராட்சிகளை நகராட்சியாக உத்தேசிய முடிவு செய்து அரசாணையும் வெளியிடப்பட்டது. இதனுடைய தொடர்ச்சியாகத்தான் 28 மாவட்டங்களில் இருக்கக்கூடிய கிராம ஊராட்சிகள் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளுடைய பதவிக்காலம் வரக்கூடிய 5ஆம் தேதியோடு முடிவடைகிறது. இந்த மாவட்டங்களில் இருக்கக்கூடிய ஊராட்சிகளை அருகில் இருக்கக்கூடிய மாநகராட்சிகள் மற்றும் நகராட்சிகளோடு இணைக்கவும், பேரூராட்சி மற்றும் கிராம ஊராட்சிகளை இணைத்து நகராட்சியாக உருவாக்கவும் முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் சென்னை பெருநகர மாநகராட்சி மற்றும் மதுரை, திருச்சி உள்ளிட்ட 16 மாநகராட்சிகளுடன் 4 நகராட்சிகள், 5 பேரூராட்சிகள், 149 ஊராட்சிகளை இணைக்கவும் தற்போது அரசாணை என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. அதே போல திருவாரூர், திருவள்ளூர், சிதம்பரம் உள்ளிட்ட 41 நகராட்சிகளுடன் 147 ஊராட்சிகளை இணைப்பதற்குண்டான அரசாணையும் வெளியிடப்பட்டிருக்கிறது. அடுத்து ஏற்காடு, காளையார்கோவில், திருமயம் உள்ளிட்ட புதிதாக 25 பேரூராட்சிகளை உருவாக்கவும் 29 கிராம ஊராட்சிகளை உருவாக்கவும் அரசாணை வெளியிடப்பட்டிருக்கிறது. நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளுடைய மறுசீரமைப்பினுடைய முக்கியத்துவத்தை கருத்தில் கொண்டு தமிழக அரசின் சார்பாக இந்த அரசாணை என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. நகரமயமாக்கலுடைய சவாலை எதிர்கொள்வதற்குண்டான நடவடிக்கையாகத்தான் இந்த மாநகராட்சிகளை உருவாக்குவதற்கும் நகராட்சிகளை மற்றும் ஊரக பகுதிகளை எல்லாம் இணைப்பதற்குண்டான நடவடிக்கையாகவும் மாநகராட்சி மற்றும் நகராட்சி பேரூராட்சியுடைய எல்லைகளை விரிவாக்கம் செய்யவும் புதிய நகராட்சிகள் மற்றும் பேரூராட்சிகளை உருவாக்கவும் தற்போது அரசாணை என்பது வெளியிடப்பட்டுள்ளது.
விரிவான விவரங்களுக்கு நன்றி பாஸ்கர்.